பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது என்ற பழமொழி உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். இந்த வார்த்தைகள் வெறும் சொற்கள் அல்ல, ஒரு குறிப்பிட்ட விலங்கின் வீரத்தை குறிக்கும். அதுதான் தமிழ்நாட்டின் பனைமரக்காடுகளில் வாழ்ந்த புத்திசாலித்தனத்திற்கும் துணிச்சலுக்கும் பெயர் பெற்ற பனங்காட்டு நரி. அறிவியல் ரீதியாக பார்த்தால் பனங்காட்டு நரி என்பது ஒரு தனிப்பட்ட இனம் கிடையாது. இது இந்திய நரி இனத்தின் ஒரு குழு. இந்த நரிகள் பனைமரங்கள் அதிகமுள்ள இடங்களில் வாழ்ந்ததால் அதன் வாழ்விடத்தை குறிக்கும் வகையில் பனங்காட்டு நரின்னு அழைக்கப்பட்டது. இதன் உயரம் 30 முதல் 40 சென்டிமீட்டர் வரையும், எடை 6 முதல் 10 கிலோ வரையும் இருக்கும். பனங்காட்டு நரியின் வேட்டை அதன் உடல் எடையை வைத்து அல்ல, மாறாக அதன் வேகம், தந்திரம் மற்றும் புத்திசாலித்தனத்தை வைத்தே அமையும். இரவு நேரங்களில் இவை குழுக்களாக சேர்ந்து வேட்டையாடி பகலில் பனங்காடுகளில் ஒளிந்து கொண்டு மனிதர்களின் கண்களில் படாமல் இருக்கும். இவை உணவாக பனை பழங்களை விரும்பி உண்டதோடு எலிகள், பூச்சிகள், கோழிகளையும் வேட்டையாடும். இந்த குணங்களால் தான் மனிதர்கள் மத்தியில் இதற்கு ஒரு தனியிடமும் பழமொழியில் புகழும் கிடைத்தது.